அனைத்து முகாம் இந்த புரோகிராம் இன்னைக்கு துவக்கி வச்சுட்டீங்கன்னு ஈவினிங் போவார். இந்த மாதிரி தொடர்ந்தரம்.
இருக்கிற உங்களுடன் ஸ்டாலின் 83.
மாநகராட்சியுடைய துணை மேயர் தம்பி சுனில் அவர்களே,
அவரை தொடர்ந்து கண்ணம்மா ஒய்ஃப் ஆஃப் விநாயகம் அவர்களுக்கு குடும்ப அட்டை பெயர் மாற்றம் வழங்கப்படுகிறது. கண்ணம்மா அவர்களுக்கு குடும்ப அட்டை பெயர் மாற்றம். அவரை தொடர்ந்து சந்தோஷ் அவர்களுக்கு குடும்ப அட்டை பெயர் மாற்றம் வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து சந்திரா, கணவர் பெயர் சந்திரா.
இதுவே இவர் தாலுகா ஆபீஸ் போயிருந்தாருன்னா மாநகராட்சி.
யாருக்கு என்ன அதிகாரம் இல்லை. ஆனால் இது புதியதாக அனுப்பவில்லை நம்முடைய கவர்னர், அது வழக்கத்துக்கு மாறி அனுப்பியிருக்கிறார். ஆக ஏ புத்தி போயினும் ஆ புத்தி போகல. சார்
அதே போல அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க பழைசா கட்டின தடுப்பணையை பத்தி நான் பேசல, இந்த 4 ஆண்டுல எத்தனை தடுப்பணை கட்டுனீங்க அதை பத்தி தான் நான் பேசியிருக்கேன் அப்படின்னு திருப்பத்தூர்ல சொல்லியிருக்காரு.
சுவாமி, அதை அறிக்கையில் நல்லா போட்டிருக்கு. கலைஞர் தொடங்கி இன்றைய முதல்வர் தளபதி காலத்தில் ஒரு சேர்த்து கட்டப்பட்ட பயிர் வரிசையாக எழுதியிருக்கேன். அதை படிக்கல அவர் சரியாக மாதிரி ஏதோ பேசுகிறார், சரி விட்டுட்டேன், இல்லைன்னா இதே பண்ணியிருப்பேன்.
அதே போல இன்னொன்னு ஒன்று சொன்னார் வேலூர்ல, எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர் அமைச்சர், மூத்த அமைச்சர் துரைமுருகன், அதனால தான் அவர் அந்த சமூகத்தின் காரணமாகத்தான் திமுகவில் வந்து ஒதுக்கப்படுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை வேலூர்ல வச்சுட்டு போயிருக்காரு சார்.
ஒதுக்கப்படுறேன்னா இல்லையான்னு சொல்ல வேண்டியது நான், அவர் இல்லை. அவர் அவங்க அப்பாவுக்கு சொன்னால் போதும்.
அதே போல வந்து ஸ்டாலின் வந்து அடிக்கடிக்கு சொல்றாரு, நாங்க வந்து பாஜகவோட அடிமையே, கூட்டணி வச்சாலும் எங்க கொள்கை வேறு பாஜக கொள்கை வேறுன்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அவர் சொன்னால் அவரை தான் கேட்கணும். என்ன கேட்டா
அதே போல வந்து மக்களுக்கு எந்தவித ஒரு நல்ல திட்டங்களும் கொண்டு வரல, திமுக வந்து ஜீரோ மாடல் ஆட்சி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அங்கங்க வச்சுட்டு வர்றாரு
இந்த போட்டோ வாங்க அனுப்புங்க, அனுப்புங்க அவருக்கு.
சார்.
இந்த போட்டோ வாங்க அனுப்புங்க, எப்படி வந்திருக்காங்க ஜனங்க.
அதை தான் சார் அவர் என்னன்றாரு, நாங்க கொண்டு வந்த திட்டங்களுக்கு அவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டி அந்த பெயரை வாங்கிக்கிறாங்க, திட்டங்கள் எல்லாமே நாங்க கொண்டு வந்தது தான் அப்படின்றாரு
ஆ ஆ இதெல்லாம் அவர் கொண்டாந்தாராமா?
அப்படின்னு சொல்றாரு சார் அவர்.
அவருக்கு எந்த ஒரே ஒரு புத்தகம் மாதிரி ஒரு தாய்மார்களுக்கு ஒரு குழந்தைங்களுக்கு வா, அது 1000 ரூபா, இதுக்கு 1000 ரூபா, அந்த அம்மாவுக்கு 1000 ரூபா கொடுத்தாலும் எங்களை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு முதல்ல வந்து விவரமே தெரியல, வானா நான் விடுவேன். அதனால் அவர் பேச்சு என்ன வேறு இருக்குது.
அம்மா கிளினிக்னு இருக்கும்போது ஒரு வாரம் வந்து வாரத்தில் 7 நாளும் இயங்கி நின்றது. அதை நிறுத்திட்டு இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின் எப்போ ஒரு முறை சும்மா ஒரு பேச்சுக்காக அந்த மருத்துவ முகாமை வந்து இப்போ தொடங்கி இருக்காங்க திமுக அரசு.
ஆ
அதெல்லாம் டெய்லி ஆல்ரெடி ஏற்கனவே நடந்துன்னு தானே.
அந்த அந்த அதெல்லாம் நடக்குது. பாவம் அவர் சொல்கிறது போய் சொல்கிறீங்க, வேறு யாரும் கேளுங்க.
அதே போல வந்து ஆணவ படுகொலை, ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லைன்ட்டு ஆணவ படுகொலை எந்த ஆட்சி வந்தாலும் தலை தூக்குது. இப்போ கூட்டணியில் இருக்கிற உங்கள் கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆணவ படுகொலையை நிறுத்தணும்னா அதுக்கான வந்து கடுமையான சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தி இருக்காங்க. ஒரு சட்டத்துறை அமைச்சரா முதலமைச்சர்கிட்ட பேசி அதுக்கு சட்டம் இயற்றதுக்கு எதனா பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
என்ன செய்வேன்னு அவரோட பேசுவேன், அதுக்கு முன்னால் உங்களோட பேச மாட்டேன்.
இல்லை, அது
சொல்ல முடியாது இப்போ, ஏன்னா சில விஷயங்கள் சட்டசபைக்கு வர்றது, அது அதனால் பேச மாட்டேன்.
விரைவில் அமைச்சரவை கூட்டம் நடைபெறுதில்லை, அதில் எதனா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
மேபி இருக்கலாம், இருக்கலாம். ஆ.